இதா இருக்கும். நீ எல்டிடின்னு கூப்பிடுறேன்னு சொன்னா கூப்பிடு, எனக்கு அது பெருமிதம். என்னடா நான் அங்கே இருந்தான் வந்தேன்டா, அது இந்த சகோதரன் தான்டா. நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்தவன்டா. நான் என்ன நாற்பத்தி நாலாயிரத்தை ஒண்டா என்ன போட்டுட்டு நீங்க நாற்பத்தி நாலாயிரத்தை ஒன்றுன்னு சொல்லுங்கடா. அந்த பெருமித பெருமிதம் வந்து உலகம். எங்களோட வார்த்தைகள், நாங்கள் யாழ்ப்பாணம்ன்றது படிச்ச சமூகம். நீங்கள் எங்கேயும் போய் நான் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்க, அவங்க உங்களை நிமிந்து தான் பார்ப்பாங்க. சரிதானே? ஒரு நாளும் குனிஞ்சு பார்க்க மாட்டாங்க. நாங்கள் தமிழினம்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு தோன்றினம் இல்லை. ஆ நாங்கள் கீழடியிலிருந்து ஆரம்பித்த தமிழினம். நாங்கள் எங்களோட தமிழத்தை திருப்பியும் கொண்டு போவோம். அந்த பழைய நிலைமைக்கு எதை கனவு கண்டமோ அங்கேயே கூட்டிட்டு போவோம். எல்லா அரசியல் புள்ளிகளையும் ஒரு இடத்துல இணைப்போம். இப்ப நான் வார எலெக்ஷன்ல இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன்டா. எனக்கு இப்ப இருக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஐம்பத்தேழாயிரம் ஓட் விழும். ஆளாளுக்கு வந்து ரெண்டு பேருக்கு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட் விழும். சரிதானே? ஆளாளு பேருக்கு இந்த சாமான இல்ல. டாக்டர் கர mister Kanagaraj, human rights activities Northern Province, நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள்ட்ட சும்மா கேட்கறது, இதே உங்களோட அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிருந்து அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்திருந்தால், இந்த அதாவது இந்த ஒரு ஒரு அன்றைக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்சிடென்டோடு நடந்திருந்து ஒரு பேஷண்ட் டெத்தா இருந்தால் அவ சொல்லியிருப்பினும் அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு, நானும் சொல்லியிருப்பேன் அர்ச்சுனா அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு. அதுதான் அவைக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ஒருத்தருக்கும் ஒரு ஒன்று நடக்கல. அந்த போராட்டம் ஒருத்தருக்கும் ஒரு கீறலும் இல்லாம கடைசியா திரும்பவும் சொல்றேன், முழு படியில நின்று முழு குப்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பொறுக்கி எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு தான் போனவங்க. எனக்கு எனக்கு தெரியும் அவங்கள அடிச்சோன்னவங்க அண்ணா முழு குப்பையும் பொறுக்கி சாதாரண இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். ஒரு போராட்டம் இறங்க வரலாறுல போலீசாரும் பொதுமக்களும் வந்து கை குலுக்கி போன வரலாறே இல்லை. எஸ்எஸ்பி லூசியன் நினைக்கிறேன் சார், உங்களுக்கு தமிழ் தெரியுமோ இல்லை, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி யாராவது சொல்லுங்க sir. Is a nice person, is a basketball player, he is you know kind of sportman. அதால தான் he asked me, Putha, let's finish it in a good way. Then I said, give me the mic, I will do it. He said, no, uh, you can't. I said, no, I can. People will listen to me because Simon Sinek told, Simon Sinek சொல்றாரு, அடிச்சு பாருங்க, S I M O N S I N E K, Simon Sinek சொல்லி யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அவர் சொல்லியிருக்கார், uh, look after the patient on the person on the right and look out for me patient, uh, others person, uh, for pay, person in the right and person in the person in the left. நீங்க உங்களுக்கு வலது பக்கத்தில் உள்ளாலையும் உங்களுக்கு இடது பக்கத்தில் உள்ளாலையும் வடிவை பார்த்துக்கொள்ளும். அதான் அமெரிக்காண்ட நேவி சீலுண்டு. அமெரிக்காண்ட மிகப்பெரிய படைன்றது நேவி சீல். அவங்கள்ட்ட இருக்கிற வந்து அவங்களுக்கு படிப்பிக்கிறது வந்து உடபலமோ உளப்பலம் இல்லை மெனப்பலம். அதில் அவங்க சொல்லிக்கான்னு சொன்னா team work, help each other. உங்களுக்கு வலது பக்கத்தையும் இடது பக்கத்தையும் பக்கத்தையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, உலகம் தன்னை தானாவே பார்த்துக்கொள்ளும்.
சாவச்சேரிக்கு திருப்பி நான் வருவனோ எனக்கு தெரியல, வர விடுவினமோ இவைக்கு தெரியல, யாழ்ப்பாணத்துக்கு வர விடுவினமோ தெரியல. இப்பதான் ஹட்டன்ல இருந்து விக்னேஸ்வரன் சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் காய்ச்ச தம்பி நினைக்கிறேன், தம்பி ஒரு ஆள் காய்ச்சா நான் ஹட்டனுக்காண்டியே செத்தால் ஹட்டன்ல ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க, டென்டல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க கிளாஸ் எடுத்திருக்கேன். ஹட்டன் யாராக இருந்தால் தெரியும் எனக்கு. ஃபாத்திமான ஒரு பிள்ளை உண்டு என் student, she's now working at Maskeliya ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கேள்விப்பட்டேன். She call back. Doctor Sathyamurthy also looking at this. Kamal sir, <laughs> coming to the battlefield, we will talk. Now I will lose my job, but I will look after the people like you. Uh, you have done so many corrupted things. Uh, ஒரு பயம் இல்லை. என்ன செய்ய போறீங்க? நாதன்ட்ட கொடுத்து காசை கொடுத்து கொண்டே அதை கொண்டே போலீஸ்கிட்ட கொடுத்து கொண்டு அரெஸ்ட் பண்ண சொல்றீங்களா? No problem, you can arrest me. I told that day also arrest me, but police said no. In their in the history they have not uh, arrested a person who are, who is fighting for the people. In a sense, like uh, most of the people, எங்கட தலைவராக இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், விட்ட பிழை வந்து அறவழி போராட்டம்ன்றதுல இருக்கிற நம்பிக்கை இருக்கையில அந்த டைம்ல ஆயுத வழி போராட்டத்துக்கு வந்து அவரால் ஏழுமா இருந்தது. எப்பவுமே நாங்கள் அறவழி போராட்டத்தை பற்றி தான் சிந்திக்கோம். அது இன்றைக்கு நேற்றைக்கு தோன்றினமில்லை. நாங்கள் கீழடியிலிருந்து ஆரம்பித்த தமிழினம் நாங்கள் எங்களோட தமிழத்தை திருப்பியும் கொண்டு போவோம். அந்த பழைய நிலைமைக்கு எதை கனவு கண்டமோ அங்கேயோ கூட்டிட்டு போவோம். எல்லா அரசியல் புள்ளிகளையும் ஒரு இடத்துல இணைப்போம். இப்ப நான் வார எலெக்ஷன்ல இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன்டா. எனக்கு இப்ப இருக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஐம்பத்தேழாயிரம் ஓட் விழும். ஆளாளுக்கு வந்து ரெண்டு பேருக்கு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட் விழும். சரிதானே? ஆளாளு பேருக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு பேருக்கு சொன்னால் இப்ப கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட் விழும். அதால நான் அரசியலுக்கு போக மாட்டேன். அரசியல் என்ற குறிக்கோள் இல்லை. என்னுடைய என்னுடைய குளி குறிக்கோள் வந்து நான் ஒரு நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கணும் எல்லாருக்குமே தெரியும். நான் கிளாஸ்ல படிக்க சண்டை பிடிக்கிறேன் நான் எல்லாரோடையும். அதாவது வந்து எனக்கு என்னன்னு சொல்றது, எங்களுக்கு கிளாஸ் எடுத்தவர் சார்ட்ட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு ஒரு சிங்கள sir, former D G, he's a navy retired navy boss நேவியில். அப்போ சார்ட நான் ஒரு நாள் கதை கேட்க, அவர் மற்றது எங்கள்ட டொபாக்கோ கண்ட்ரோலுக்கு பொறுப்பாளர் இருக்கிற சார் பேரெல்லாம் படர்படான்னு ஞாபகம் இல்லை, வயசு போயிட்டு தானே. அவ எல்லாரோட கிளாஸ்ல படிக்க நான் சண்டை பிடிச்சிருக்கேன். அப்போ சொல்லிச்சுன்னா சார் நான் இது வந்து சிஸ்டத்தை நீ சேஞ்ச் பண்ணல, இதுதான் ஸ்ரீலங்கன் சிஸ்டம், இப்படி தான் இருக்குமென்னு சொல்லி நான் சொன்னேன். No, I will do that one day, otherwise I will die. அவங்கள் என்ன ஒரு சில பேர் என்ன ஜோக்கரா பார்த்தவே இப்படித்தான் நாங்களோட தலைவரையும் ஒரு காலத்துல ஜோக்கரா பார்த்துருக்கேன். அதுக்கான தலை தலைவர்ன்ற தலைவர்ன்ற வார்த்தையை சொல்றதுக்கே தகுதி இல்லாதால் நான் நான் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ஓ லெவல் நைன் ஏபி இருக்கைக்குள்ள நடேசன்னைய வந்து போய் சந்திச்சு நான் அப்பா கூட்டிக் கொண்டு சொன்னவர் மகனுக்கு நைன் ஏபின்னு சொல்லி தலைவரை பார்க்கறதுக்கு பெரிய ஆசையோடு இருந்தேன் நான். கனவுகள் கனவுகளாகவே போயிட்டுது.
நேற்று கூட டிஎஸ்எல் டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காவில்னு சொல்லி ஒரு எங்களோட அசோசியேஷன் இருக்கு. அதில் வந்து நான் அந்த என்னது மக்கள்னு சொல்லி போட்டேன், it's my பீப்புள்னு சொல்லி போட்டேன்னா, அதாவது அவர் பீப்புள் என்று சொல்லி இல்லையா, என்ன my people என்று சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துனாம்னு சொல்லி, அப்போ அதோட நான் போட்டிருந்தேன்னா don't push us back to thirty years என்று சொல்லி அதை பிள்ளையா விளங்கின சில டாக்டர்ஸ், உண்டா சாப்பிட்டு உண்டா படித்த சிங்கள டாக்டர்ஸ் கிளியரா கொடுத்துருக்கேன். குரூப்ல ஒருத்தரும் திருப்பி ரிப்ளை பண்ணாத மாதிரி கிளியரா கொடுத்துருக்கேன். எல்டிடின்னு சொல்ல போறியோ எனக்கு அது பெருமிதம், உனக்கு அது வந்து இதா இருக்கும். நீ எல்டிடின்னு கூப்பிடுறேன்னு சொன்னா கூப்பிடு, எனக்கு அது பெருமிதம். என்னடா நான் அங்கே இருந்தான் வந்தேன்டா, அது இந்த சகோதரன் தான்டா நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்தவன்டா. நான் என்ன நாற்பத்தி நாலாயிரத்தை ஒண்டா என்ன போட்டுட்டு நீங்க நாற்பத்தி நாலாயிரத்தை ஒன்றுன்னு சொல்லுங்கடா, அந்த பெருமித பெருமிதம் வந்து உலகத்துல எவனுக்குமே இருக்காது. அது நான் சொல்லிக் கொள்றேன் தமிழா, எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்படி பிடிச்சி அரெஸ்ட் பண்ண போறீங்களா, வீட்டு அட்ரஸ் சொல்றேன் வாங்கோ, நோ ப்ராப்ளம். வேலையை தூக்க போறீங்களா, நானே ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி தரேன். வேற என்ன, கரண்டை கட் பண்ண போறீங்களா, தண்ணியை கட் பண்ண போறீங்களா, நோ ப்ராப்ளம். கரண்டுமே தண்ணி இல்லாம செத்தால் தான் திலீபன். நான் வாழ்க்கையை திருப்பி வரலாற்றை திருப்பி கூப்பிட விரும்பல. நாங்கள் கூப்பிடுற வரலாறு உங்களுக்கு வலிக்கும், அந்த வரலாறு உங்களுக்கும் வலிக்க கூடாது, எங்களுக்கும் வலிக்க கூடாது. நாங்கள் இந்த புள்ளியிலிருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து முன்னுக்கு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சிங்களவர் வந்து சரியான நல்லவங்க, அவங்களோட அரசியல் தலைமத்துவம் வந்து தமிழரை வந்து கதைக்க விடுறையில. என்னோட இதுவரைக்கும் படிச்ச இருபத்தி மூணு சிங்கள டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டராவது நான் கெட்டவன் சொன்னா நான் இன்றைக்கு தூக்கு போட்டு சாகுறேன், சரிதானே? அப்படித்தான் நான் அவங்களோட இருந்தேன். நான் ஒரு கோப்பைக்குள்ள சாப்பிடணும்ன்றது அவங்களோட ஸ்டைல். அதை நான் கடைசி வரைக்கும் அடிபட்ட நான் இல்லை, நாங்கள் ஒண்டா தான் சாப்பிட்றோம், எங்களுக்குள்ள விரிக்க கூடாதுன்னு சொல்ல படிப்பு படிக்க கிளாஸ்ல குரூப் குரூப்பா பிரிகிறது அப்படின்ட்டு இருந்தது. அப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னா இல்லை, நான் ஒரு பெரிய ஒரு சில்வர் கலர் பிளேட் ஒன்று கொண்டு போய் அதுல ஒண்டா சாப்பிடுவோம்னு சொல்லி ஒண்டா சாப்பிட்டால் கடைசி நாள் இருபதாம் தேதி நோ பதினெட்டாம் தேதி வந்து எங்களோட ரிசர்ச் கமிஷன் இருந்தது. நான் ஒருத்தர் பேரும் சொல்லல. அந்த டாக்டர்ஸ் அவங்களுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது. ஆனால் அவங்கள அவங்கள இல்லை வச்சிருக்கிற பாசம் தமிழ் பாசத்துக்கு நேரானது. அதால தான் சொல்றேன், நீங்கள் ஒரு ஆளை அறிஞ்சு கொள்ளணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும். கனவேருக்கு கீழி பறக்கும். அதோட மருத்துவம்ன்றது ஒரு கடவுளுக்கு சமானமான வேலை. அது அவை ஏன் வந்து இந்த வீடியோ பார்க்கினோம், ஏன் நான் இந்த டாபிக் எடுக்கல சப்போர்ட் பண்ணோம்னு சொன்னால் இது வந்து நிஜம். அதாவது வந்து இது ஒரு நிழல் இல்லை அந்த விஷயத்தால தான். இதால என்ன பிரச்சனை சொன்னால் உண்மையாவே கணக்க டாக்டர்ஸ் சரிதானே, கணக்க டாக்டர்ஸ் வந்து உண்மையாகவே இதால் பாதிக்கப்படினோம். அதாவது எல்லா டாக்டர்ஸையும் நோக்கி நீங்கள் உதாரணத்துக்கு மயூரன் என்ற ஒரு டாக்டர் மயூரன் என்ற ஒரு சாக்கடை புழுவுக்காண்டி, டாக்டர் இந்திரகுமார் என்ற ஒரு ஒரு பிணங்களை தின்ற புழுக்களுக்காண்டி, டாக்டர் கமலா ஜெகு என்ற என்னன்னு சொல்றது, ஒரு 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 மனிதாபிமானம் இல்லாத டாக்டர், மனிதாபிமானம் இல்லாத தான் இருபத்தஞ்சு நாள் விட்டு ஓடினவ, அப்படி ஒரு ஒரு மூன்று நாள் விட்டுட்டு ஓடினவ. இப்போ அப்படி ஒரு ரெண்டு மூன்று பேரால டாக்டர்ஸ் வந்து கெட்டவங்கள் என்ற ஒரு எண்ணத்துக்கு போக வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு சும்மா சொல்றேன், எல்லா டாக்டர்ஸும் ஒரே நாளில் யாழ்ப்பா ஒரு நாள் ஒரு நாள் எடுத்துக்கொள்வோமே, ஒரு நாளில் ஒரு நாள் மட்டும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். எங்களோட ப்ரொஃபஷனல் டேமேஜை இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற டாக்டர் அர்ச்சுனா, அதில் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நாள் வந்து எல்லா டாக்டர்ஸும் அடையாள உண்ணா அடையாத உண்ணாவிரதம் போய் செய்யிட்டாங்கன்றே வச்சுக்கொள்வோமே, அடையாள உண்ணாவிரதம் செய்யிட்டாங்கன்னு சொன்னால் அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சூறு கொலை விழும் விளங்குச்சானே. அதால தான் கடவுள்னு சொல்கிற மொழியை மற்றபடி இவ இவரோட கலர்ஸையோ இவரோட காரையோ இதில் பார்த்தில்லை. அதால தான் நாங்கள் கடவுள்னு சொல்கிறோம். ஏன்னா இப்படி தான் எங்கள் அண்ணையும் கொண்டு போய் சுதுமலை பிரகடனம் எடுத்து பிறகு கொண்டு வச்சு வாங்கோ கதைப்பான்னு செய்யுங்க. அதே சிங்கள அரசாங்கம் என்ன வாங்கோ லீவை போட்டுட்டு வாங்கோ கதைப்பம்னு சொல்லி நரித்தனமா நான் லீவை போட்டு வந்து இங்கே கொழும்புல இருக்கேக்குள்ள எனக்கு ஆயிரம் கோல்ஸ் ஆயிரம் இது எங்கே நிற்கிற நிற்கிற இடத்த சொல்லுன்னு தான் நான் வீட்டையே மாற்றினான். எங்கே நிற்கிறேன்னு தெரியாமல் மாற்றினான். இப்போ நான் எனக்கு அது பரவாயில்லை, நான் இப்போ ரங்கிட்டேன், ரோட்டில் நிற்கிறேன், நான் ரங்கிட்டேன். என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு எங்கே வச்சும் சுடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வெள்ளக்காரல் வேசர் எங்கே வச்சும் சுடலாம். இல்லை செத்தாலும் தமிழனுக்காண்டி செத்தாண்டு பெருமையாக இருக்க வேண்டாம். நாலாயிரத்தி நாலாயிரம் பேர் செத்துருக்காண்டா நாலாயிரத்தி ஒண்டா கவுண்ட் பண்ணி கொள்ளுங்கோ, எனக்கு அது சந்தோஷம். சாவஜல்ல நடுவில் வச்சிருக்கீங்கோ, சாவணமுன் முடிஞ்சவனுக்கு நீங்கள் வேலையை பறிக்க போறேன்னு சொன்னா பரவாயில்ல. வேற என்ன சொன்னீங்க, எஸ்எல்எம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னாங்க, அதுவும் பரவாயில்ல. வேற என்னடா வேற என்ன வேற என்ன அதாவது மூன்று நாள்ல மூன்று நாளா காப்பாத்தினவனுக்கு வந்து எஸ்எல்எம்சியில கம்ப்ளைண்ட்.